원글루. 왕도로... <놀람> <놀람> வயிறு இவ்வளோ பெருசு பானை மாதிரி இருக்கா இந்த மாதிரி ஸ்லிம்மாக வரணும்னு நினைக்கிறீங்களா உங்களோட சிக்ஸ் பேக் எல்லாம் கரெக்டாக தெரியணும்னு நினைக்கிறீங்களா ஸ்பெஷலாக லேடிஸில் டாக்டர் எனக்கு வந்து வயிறு எவ்வளோ டயட் இருந்தாலும் கம்மியாக ஆக மாட்டேங்குது இதில் வந்து நான் இரும்புனா தும்புனா கூட யூரின் போயிடுது டாக்டர் இன்னும் சில பேஷண்டில் அதுவும் ஸ்பெஷலாக மேல்ஸ் எல்லாம் வருவாங்க எனக்கு வந்து அம்பிளிக்கல் ஹெரினியாக வந்துருச்சு புடச்சிட்டு எலுமிச்சம்பழ சைஸில் இருந்துச்சு டாக்டர் வளை வச்சு தைக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வருவாங்க இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ரெக்டஸ் அப்டமினிஸ்ன்ற மசில் வந்து விரிஞ்சிறது தாங்க இது நடுவுல இந்த வெள்ளையா ஒரு கோடு மாதிரி பாக்குறீங்க இல்லையா இந்த கோடு வந்து லீனியா ஆல்பான்னு சொல்லுவோம் இது வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆயிடும் இது எதனால எல்லாம் ஸ்ட்ரெச் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்கேஸ் நீங்க ஓவர் ஹீட் பண்ணிட்டே இருக்கீங்க நம்ம வேலையே செய்யாம இருக்கோம் நம்மளோட வேலையே காலையில சாப்பிட்டு வந்து சேர்ல உட்காந்தோம்னா சாயங்காலம் வரைக்கும் கம்ப்யூட்டரை வச்சு உட்கார்ந்துட்டே இருக்கோம்னா நீங்க சாப்பிட சாப்பாடு எல்லாமே இங்க வந்து மாறி அதை கொழுப்பா கன்வெர்ட் ஆகி உங்களுடைய அப்டமன் மசில் நல்லா விரிக்க ஆரம்பிச்சிடும் இதுவே இருந்தாங்கன்னா டெலிவரிக்கு அப்புறமா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர ஆரம்பிக்கும் இது பார்த்தோம்னா அவங்க இருக்கும் போது பேபியினோட குரோத்னால இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய மசில் வந்து அப்படியே ரெண்டா விரி ஆரம்பிக்கும் அதுக்கப்புறமா போஸ்ட்மார்டம் டைம்ல அவங்க ப்ராப்பரா எக்ஸசைஸ் கொடுக்கல ஒர்க் அவுட் எதுவும் கொடுக்கல ப்ராப்பரான டயட் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அது விரிஞ்சே இருக்கும் அந்த மாதிரி லேடீஸ் என்ன சொல்லிட்டு வருவாங்கன்னா டாக்டர் எனக்கு பேக் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க ஏன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க என்ன அப்படின்னம்னா இந்த வயிறு விரிய விரிய என்ன ஆகும்னா பேக்கில் இருக்கக்கூடிய ஆர்ச்சினுடைய அலைமெண்ட் மாறும் அதனால இந்த மசில் பண்ண வேண்டிய தாங்கக்கூடிய வெயிட் எல்லாமே அங்கே போயிடும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மசில் வந்து ஸ்ட்ராங்காக டைட்டாக இருக்கும்போது போது நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனையும் அது அதை பிடிச்சு அதனோட இடத்துல வைக்குது அது மட்டும் இல்லாம நீங்க நேரம் நிக்கிறீங்க அப்படின்னா அதனோட பாச்சருக்கு ரொம்பவே உதவியா இருக்கு ஆனா இதுவே இது வந்து விரிஞ்சிருச்சு லூஸ் ஆயிடுச்சுன்றப்போ பின்னாடி இருக்கக்கூடிய பேக் வந்து அப்படியே தள்ளுன மாதிரி ஆயிடுவீங்க ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதியில் ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும் இல்லையா இந்த கேவ் வந்து சம்டைம் அதிகமாயிடும் ஸோ அங்க வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமா இருந்தால டெலிவரிக்கு அப்புறம் மோஸ்ட்லி வந்து பேஷண்ட் வந்து எனக்கு இடுப்பு வழியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா சிசேரியன் பண்ணவங்கலாம் எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டதுனால தான் பெயின் வருது அப்படின்னு நினச்சிக்குவாங்க ஆனால் உங்களோட வயிற்றில் இருக்கக்கூடிய மசில இந்த மாதிரி நீங்கள் கரெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் பேக்கில் பெயின் வர்றதுக்கு ஒரு முக்கியமான ரீசனுங்க அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன எல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய இந்த மசில் வந்து விரியறதுனால இவருடைய இந்த அம்பளிக்கல் ரீஜியனில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய குடல் வந்து வெளியில் வந்து வந்து லைட்டாக வந்துட்டு இருக்கு ஆனால் இதுவே நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அம்பிளிக்கல் ரீஜனே நல்லா உள்ள இருக்கிற மாதிரி இருக்கும் ஈவன் இதை வந்து நீங்க சம்டைம் பிறந்த குழந்தையில கூட பார்க்கலாம் அந்த அம்பிளிக்கல் வந்து புடைச்சிட்டு இருக்கிற மாதிரி ரீசன் என்னன்னா அந்த குழந்தைக்கு வந்து ப்ராப்பரா இந்த மசில் வந்து க்ரோ ஆயிருக்காது ஃபுல்லா அதனால அந்த மாதிரி ஆகும் பேபி வளர வளர அவங்களுக்கு வந்து அது சரியாயிடும் பட் ஆனால் ஏஜ் ஆனதுக்கப்புறம் அப்புறம் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா ப்ராப்பரான எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த அம்பளிக்கல் ஹெரணியா உள்ள போயிடும் அது மட்டும் இல்லாமல் இந்த தசை தான் நம்மளோட பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் அப்படியே தாங்கி பிடிச்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இது வந்து லூஸ் ஆகும் போது கண்டிப்பா நமக்கு இருமணும்னா டக்குன்னு யூரின் போன மாதிரி இருக்கும் ஒரு சிரிச்சா கூட யூரின் போன மாதிரி இருக்கும் டாக்டர் எனக்கு வந்து வெளியில பொது இடங்கள்ல போயிட்டு திரிக்கிறது கூட நான் பயப்படுவேன் டாக்டர் எனக்கு கூச்சமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க நிறைய பேஷண்ட் வந்துட்டு இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தசை வந்து ப்ராப்பராக ஸ்ட்ராங்காக இல்லாதது தசை ரெண்டாக தான் இதை எப்படி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த மாதிரி வீட்டில் படுத்துக்கோங்க படுத்துட்டு மெதுவாக உங்கள் கால் ரெண்டையும் மடக்கிக்கங்க மடக்கிட்டு பாதத்தை வந்து தொடக்கி பக்கத்தில் எடுத்துகிட்டு வரணும் அதே போல் உங்களுடைய கைகளை வந்து லிஃப்ட் பண்ணிட்டு இந்த தொப்பில் பகுதி இருக்கு இல்லையா இந்த தொப்பில் பகுதியில் வந்து நம்ம கையை வந்து ஜஸ்ட் அமுக்கணும் அமுக்கும் போது இது வந்து உள்ள போக கூடாது ரெண்டு தசைகள் இந்த சைடு இருக்க மசூலும் இந்த சைடு இருக்க மசூலும் இங்க சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு தெரியும் இதே வந்து நமக்கு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு இன்ச் உள்ள போகிற மாதிரி இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது இந்த ப்ராப்ளம் அப்படின்றவங்களுக்கு இதுக்கு ரெண்டு இன்ச்சு மேலேயும் ரெண்டு இன்ச்சு கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் மாதிரி இருக்கும் அதாவது நம்ம மூணு ஃபிங்கர் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும் இதை வந்து இந்த பொஷனில் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும் இப்போ இந்த பொஷனில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மசில் வந்து விரிஞ்ச மாதிரி இருக்கும் இன்கேஸ் நீங்கள் நேராக படுத்தியிருக்கீங்கன்னா தலையை கீழே வச்சுட்டு கால் ரெண்டும் நீட்டி இருக்கு அப்படின்னா அந்த மசில் வந்து சேர்ந்த தான் இருக்கும் சோ இந்த பொசிஷன்ல வச்சுதான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும் சோ இப்போ உங்களுக்கு நீங்களே வீட்டுல இருந்து இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாத்துட்டீங்க இல்லையா சோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா ப்ராப்பராக ஆன்லைனில் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி எக்ஸசைஸ் சம்டைம் தேவைப்படலாம் ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து அம்பளிக்கல் ஹெரணியாக இருக்கலாம் சில பேர்த்துக்கு வந்து எந்த சிம்டமும் இருக்காது வயிறு மட்டும் பெருசாக இருக்கும் ஸோ அவங்களுக்கு வேறு மாதிரியான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கணும் இன்கேஸ் சில பேர்த்துக்கு வந்து டாக்டர் எனக்கு வந்து யூரின் வந்து போயிட்டே இருக்குது கண்ட்ரோலாக இல்லாமல் இருக்குது இல்லை வந்து எனக்கு யுட்ரஸ் வந்து கொஞ்சம் வெளியில் கீழே தொங்குன மாதிரி இருக்குது இந்த மாதிரி நிறைய சிம்டம் சொல்லுவாங்க அவங்களுக்கெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எக்ஸசைஸ்

கரெக்டாக இந்த இடத்துல வந்து இப்படியே வச்சு பாருங்க இந்த ரெண்டு மசிலும் வந்து ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னா டயஸ்டாசிஸ் ரெக்டை ப்ராப்ளம் உங்களுக்கு இல்லைன்ற அர்த்தம் இன்கேஸ் டாக்டர் எனக்கு இது ரெண்டு மசிலுக்கும் நடுவில் ஒரு மூணு அளவுக்கு கேப்பெல்லாம் தெரியுது டாக்டர் இது ரெண்டு மசிலையும் எனக்கு தனித்தனியாக ஃபீல் பண்ண முடியுது டாக்டர் உள்ளே டீப்பாக கொஞ்சம் கேப் இருக்குது டாக்டர் அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு டயஸ்டாசிஸ் ரெக்டை ப்ராப்ளம் இருக்குன்ற அர்த்தம் அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பர் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்டர் ஆகிடும் இப்போ மெதுவாக நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி மேட்டு வச்சு கீழே தரையில் படுத்துக்கோங்க முட்டி ரெண்டும் மடக்கிக்கங்க மெதுவாக உங்களோட இடுப்பை வந்து உங்களால் எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ மூச்சை உள்ளே எழுத்துகிட்டே தூக்கணும் மெதுவாக மூச்சை வெளியில் விட்டுட்டே மெதுவாக கீழே எடுத்துகிட்டு வரணும் இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் கவுண்ட்ஸ் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் நீங்கள் வந்து மூச்சை உள்ளே வயிற்றுக்குள்ளே வச்சுட்டு வயிறை வந்து கீழே எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா திரும்ப அந்த மசல் விரியும் ஸோ ப்ரீத்திங் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ நீங்கள் வயிறு மேலே தூக்கும் போது மட்டுந்தான் மூச்சை உள்ளே இழுக்குணும் கீழே எடுத்துகிட்டு வரும்போது நல்லா மூச்சை வெளியில் விட்டுறணும் அதே போல் அடுத்த எக்ஸசைஸ் இப்போ கால் ரெண்டும் நீட்டிக்கங்க மெதுவாக நீட்டிட்டு ஒரு காலை மட்டும் ஒரு ஃபிஃப்டி டிகிரி அளவுக்கு தூக்கிட்டு மெதுவாக கீழே இறக்கணும் 4 ஃபைவ் இந்த மாதிரி ரெண்டு காலையும் மாறி மாறி பண்ணணும் இப்போ அடுத்த எக்ஸசைஸ் மெதுவா முட்டி ரெண்டும் மடக்கி வச்சுக்கோங்க மடக்கி வச்சுட்டு மெதுவா ஒரு முட்டியே முடிஞ்ச அளவுக்கு உங்கள் செஸ்ட்டு கிட்ட எடுத்துகிட்டு வரதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு மெதுவாக கீழே வைக்கணும் ஸ்டார்ட் பண்ணலாம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இந்த மாதிரி ரெகுலராக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுன்ஸ் டெய்லியுமே நீங்கள் பண்ணலாம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது போது வயிற்றுக்குள்ளே காற்று இருக்கக்கூடாது அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் வயிற்று வந்து நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கணும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராமில் வீடியோ சேவ் பண்ணிவிட்டுங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டுவிடுங்க தேங்க்யூ ஸோ மச்